தண்ணி சாறு வைக்க போகிறேன். முருங்கைக்கீரை தண்ணி சாறு. இதுக்கு எங்கள் ஊரில் முருங்கைக்கீரை தண்ணி சாறு தான் சொல்லுவாங்க. உங்கள் ஊர்லலாம் என்ன பேருன்னு எனக்கு தெரியாது. இதுக்கு எண்ணெய் சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். பெரிய ஜீரகம் கொஞ்சம் போட்டுக்கிறேன். பெரிய ஜீரகம் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். அதை போட்டு தாளித்து இப்போ வந்து பெருஞ்சீரகம் நல்லா பொரிஞ்சிட்டு ரெண்டு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய் இதை போட்டு வதக்கிக்கணும். கொஞ்ச நேரம் வதக்கிக்கணும். வெங்காயம் எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றி பெரிய ஜீரகம் போட்டு தாளித்து வெங்காயம் பச்சை மிளகா இதெல்லாம் போட்டு கொஞ்சம் நேரம் வதக்கிக்கிட்டு இப்போ வந்து இதில் சின்ன தக்காளி ரெண்டு போட்டிருக்கேன். இது வந்து நாலஞ்சு பேர் சாப்பிட்லாம் அந்த தண்ணி சாறு. முருங்கைக்கீரை தண்ணி சாறுன்னு பேர். இது நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. வயிறு புண்ணுலாம் ஆற்றும். வாரத்தில் ரெண்டு நாளைக்கு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். முருங்கைக்கீரையும் உடம்புக்கு நல்லது. இதை நல்லா கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு தண்ணி சாருக்கு உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து கயனி தண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன் தண்ணி சாருக்கு. இந்த தேங்காய், ஜீரகம், மிளகு, கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு அரைச்சி வச்சதை அதில் ஊற்றிருக்கிறேன். இந்த கயனி தண்ணியெல்லாம் ஊற்றி வைக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் நுரைச்சி கொதிக்க ஆரம்பிக்கிறப்ப கீரை அள்ளி வச்சிடணும். இப்போ இந்த மாதிரி நுரைச்சிக்கிட்டு வருது பாருங்கள். கீரை வந்து நல்லா தண்ணி ஊற்றி அலசி, பூச்சியெல்லாம் இருக்கும் பார்த்து தான் உருவி இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றி நல்ல தண்ணி ஊற்றி அலசி இப்போ நுரைச்சிக்கிட்டு வரும்போதே அள்ளி வச்சிடணும். கொதிக்கக்கூடாது. கொதிச்சிச்சின்னா தேங்காய் நிறையா ஊற்றுறதுனால திப்ப திப்பையாக போயிடும். இப்படி அள்ளி வச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நல்லா வயிறு புண்ணெல்லாம் ஆற்றும். வச்சு ஒரு கொதி வர விட்டு எடுத்துட வேண்டியது, நிப்பாட்டிட வேண்டியதுதான் கேஸை. நல்லாயிருக்கும் தண்ணி சாறு, சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். தண்ணி சாறு இப்போ நல்லா கொதிக்குது. கொதிக்க விட்டு நல்லா கிண்டி விட்டு நிப்பாட்டிட வேண்டியதுதான். அவ்வளோதான், தண்ணி சாறு ரெடி.
நல்லா ஒரு ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ நிப்பாட்டிட வேண்டியதுதான். சாதத்தில் நல்லா தாராளமாக போட்டு சாப்பிடலாம். வாங்க, சுட சுட சாதம், தண்ணி சார், வெண்டைக்காய் பொரியல். எல்லோரும் வாங்க சாப்பிடுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.